ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தை இழக்கிறாரு, தன்னுடைய உறவுகளை இழக்கிறாரு, தன்னுடைய நண்பர்களை இழக்கிறாரு, தன்னுடைய வேலையை இழக்கிறாரு, எல்லாத்தையுமே இழந்து போய் கடைசியில வாழவே முடியாது என்ற சூழல்ல தன்னுடைய உயிரை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஓடி போறாரு. அப்படி ஓடி போகும்போது கடைசியா ஒரே ஒரு முறை நம்ம கடவுளிடத்துல கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கடவுளிடத்துல போயிட்டு, இறைவா, நான் வாழறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு கடவுள், இந்த அடர்ந்த காட்டுல நீ மட்டும்தான் இருக்க, உன்னை சுத்தி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு அந்த மனுஷன், இங்க என்ன இருக்கு, வெறும் புல் இருக்கு, ஓங்கி வளர்ந்துருக்கிற மூங்கில் மரம் இருக்கு, இதனால எனக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி கடவுள் இடத்துல கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு கடவுள் சிரிச்சபடி அந்த மனுஷனை பார்த்து சொன்னாரா, இந்த பூமியில நான் எல்லாவற்றையும் படைக்கும் போது பூமி ரொம்பவே வெறுமையா இருந்துச்சு. நான் புல் விதையும் மூங்கில் விதையும் ஒரே சமயத்துல தான் விதைச்சேன். ஆனா ஒரே வருஷத்துல புல் எல்லாமே முளைச்சி பசுமையா உலகமெல்லாம் பரவி ரொம்பவே அழகா காணப்பட்டுச்சு. ஆனா மூங்கில் விதை வளர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. ரெண்டாம் வருஷத்துலயும் அதே நிலைமை தான். மூணாம் வருஷம் பார்க்கும்போதும் மூங்கில் விதை வளர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. ஆனா புல் எல்லாமே வளர்ந்து பசுமையா உலகமெல்லாம் பரவி இருந்துச்சு. நாலாவது வருஷம் பார்க்கும்போதும் அதே நிலைமை தான். அஞ்சாவது வருஷம் வந்து பார்க்கும்போது ஒரே ஒரு மூங்கில் விதை மட்டும் வளர்ந்துருந்துச்சு. அதுவும் அந்த புல்லை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே சின்ன சைஸ்ல இருந்துச்சு. ஆறாவது வருஷம் பார்க்கும்போது எல்லா மூங்கில் மரங்களும் வளர்ந்து பல மடங்கு பெருசா வளர்ந்து பூமி எல்லாமே பரவி இருந்துச்சு. ஏன் தெரியுமா? இந்த 5 வருஷம் அந்த மூங்கில் செடி தன்னுடைய நேரத்தை எடுத்துக்கிச்சு. அது தன்னுடைய வேரை பூமிக்குள்ள ரொம்பவே பலப்படுத்திட்டு இருந்துச்சு. எந்த கால சூழல் வந்தாலும், என்ன நேரம் வந்தாலும், மழையா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், வெயிலா இருக்கட்டும், என்ன வந்தாலுமே அதை எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு மூங்கில் மரம் தன்னுடைய வேரை பலப்படுத்திட்டு இருந்துச்சா. அந்த மாதிரி தான் உன்னுடைய வாழ்க்கையில வர எல்லா பிரச்சனைகளும், எல்லா போராட்டங்களும், எல்லா துன்பங்களுமே, எல்லா ஏமாற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையை பலப்படுத்துறதுக்கானதானே தவிர உன்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிறதுக்கு கிடையாது. வாழ்க்கையில வர சவால்களை எதிர்கொள்ளணுமே தவிர வாழ்க்கையை முடிச்சு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுள் அந்த மனுஷன் இடத்துல சொன்னாரா. அதை கேட்ட அந்த மனுஷன் மனசு மாறி வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சானா. நன்றி.